தண்டனை ஏன்? தாவீது, சாலமோன் இந்த இருவருமே இஸ்ராயேல் வரலாற்றில் மிக முக்கியமான மன்னர்கள். வரலாற்று பார்வையில் பார்த்தாலும் கூட இந்த இருவருமே சரிசமமானவர்களாகத்தான் பார்க்கப்படுகின்றார்கள். இன்னும் சற்று ஆழமாக யோசித்தால், தாவீது போர்கள் மட்டுமே புரிந்து ஒரு தேசத்தை உருவாக்கினார். ஆனால் சாலமோன் மிக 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 பெரிய காரியங்களை எல்லாம் செய்திருக்கின்றார். வரலாற்று பார்வையில் பார்த்தால் தாவீதை விட வரலாறு சாலமோனுடைய மேன்மையை மிக அதிகமாக பேசியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இது வரலாற்று பார்வையில். ஆனால் கடவுள் பார்வைக்கு வந்து பார்க்கும் பொழுது தாவீதும் சாலமோனும் சரிசமமாக பார்க்கப்படுகின்றனரா என்று கேட்டால் இல்லை. கடவுள் பார்வையில் தாவீது உயர்ந்தவராகவும் மிகவும் நல்லவராகவும் தென்படுகின்றார். அதே சமயம் சாலமோன் தாழ்ந்தவராகவும் மோசமானவராகவும் பார்க்கப்படுகின்றார். என்ன காரணத்தால்? அதே போல தாவீது நிறைய பாவங்கள் செய்திருந்தார். ஆனால் கடவுள் அவரை ஏற்றுக்கொண்டார். அதே சமயம் சாலமோன் தாவீது செய்த பாவங்களை எல்லாம் செய்யவே இல்லை. கடவுள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? என்ன காரணம்? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் ஒரே ஒரு காரணம் தான் இருக்கின்றது. அது என்னவென்று கேட்டால், தாவீது பாவம் செய்தாலும் கூட ஒரு காலம் பத்து கட்டளைகளில் முதல் கட்டளையை மீறியதே இல்லை. அது என்ன கட்டளை? உன் கடவுளாகிய தேவன் நாமே நம்மை தவிர வேறு தெய்வம் இல்லாமல் போவதாக. ஆனால் சாலமோன் தன் வாழ்நாளில் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் காண்பதைப் போல கடவுளை விட்டுவிட்டு வேறு தெய்வங்களுக்கு பின்னால் போகின்றார், அவர்களை வழிபட்டார் என்று பார்க்கின்றோம். கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான். நீ எவ்வளவோ பாவங்கள் செய், ஆனால் முதல் கட்டளையை மட்டும் மீறி நடக்காதே என்று சொல்கின்றார். அப்படித்தான் தாவீது பல பாவங்கள் செய்திருந்தாலும் சரி, தாழ்ந்தவராக இருந்தாலும் சரி, கடவுளை விட்டு பிரியவே இல்லை. ஆனால் சாலமோன் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர் பல காரியங்கள் செய்தார், அது உலகிற்கு நல்லதாகப்பட்டது. ஆனால் கடவுள் கடவுளை விட்டு பிரிந்து சென்றதால் கடவுள் பார்வையில் தாழ்ந்தவராக பார்க்கப்பட்டார். ஆகவே சாலமோனுக்கு தண்டனை கிடைத்தது. நம் வாழ்க்கையிலும் கடவுள் பார்வையில் உயர்ந்தவராக பட வேண்டும் என்றால் முதல் கட்டளை கடைபிடித்து நடந்தாலே போதும். அப்படி கடைபிடித்து நடக்காவிட்டால் தண்டனைக்கு உரியவராவோம்.